அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய மைத்ர முகூர்த்த நேரங்களை பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மைத்ர முகூர்த்த நேரம் அப்படின்னா என்னன்னா, அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் மேஷ லக்னமும் அனுஷம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் விருச்சிக லக்னமும் வரக்கூடிய ஒரு நாளோட நேரத்தை தான் மைத்ர முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தில் இப்போ நம்ம கடன் வந்து நிறையா செலுத்த வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா அந்த கடனுக்கான ஒரு சிறு தொகையை இந்த நேரத்தில் நம்ம சுவாமி படத்து முன்னாடி எடுத்து வைத்து மனதார வேண்டிக் கொள்வதன் மூலமாக முழு கடனும் விரைவாக அடைபடும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. அந்த வகையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடம் நவம்பர் மாதத்தில் இரண்டு மைத்ர முகூர்த்த நாட்கள் வருது. முதல்ல நவம்பர் மாதம் நான்காம் தேதி, ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருது. அன்னைக்கு நேரம் பார்த்தோன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாலையில் நான்கு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் முதல் ஆறு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்கள் வரைக்கும் மைத்ர முகூர்த்த நேரம் இருக்கு. அடுத்ததா நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி கார்த்திகை மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி ஆறு நிமிடங்கள் முதல் காலை எட்டு மணி இருபது நிமிடங்கள் வரைக்குமே மைத்ர முகூர்த்த நேரம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்தி கொள்வோம். இந்த நேரத்தில் நம்ம கடனுக்குண்டான சிறு தொகையை எடுத்து வைப்பதற்கு முன்பாக குலதெய்வத்தை வணங்கி என்னுடைய கடன்கள் விரைவில் அடைபடட்டும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம இதை செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு அன்பின் ஆன்மீகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.